அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க திருக்குறளுக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. திருக்குறள் எண் இருபத்தி நான்கு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. விளக்கம்: திண்மை என்னும் கருவியினால் ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்கி காக்க வல்லவன் மேலான வீட்டிற்கு விதை போன்றவன் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, உரன் என்னும் தோட்டியான், முதல் வரி பார்ப்போம். உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான். உரன் அப்படின்னா என்னங்க? உரன்னா வலிமைன்னு அர்த்தம், திண்மைன்னு அர்த்தம். அப்ப வன்மை. தோட்டியான் அப்படின்றது இந்த யானைகளை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படும் ஒரு கருவி, அங்குசம் அப்படி சொல்லுவாங்க. அப்போ உரன் என்னும் தோட்டியான் அப்படின்னா வலிமை நிறைந்த கருவி அப்படின்னு அர்த்தம். ஓரைந்தும் காப்பான் அப்படின்னா, ஓரைந்தும் அப்படின்னா ஐந்து அப்படின்னா நம்முடைய ஐம்புலன்களை சொல்கிறார். மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐம்புலன்களை தான் திருவள்ளுவர் சொல்கிறார். ஓரைந்தும் காப்பான். அப்போ தன்னுடைய ஐம்பொறிகளையும் காக்கக்கூடியவன் யார்? நம்ம அந்த திருக்குறளில் யாரை பற்றி பா பார்த்துட்டு வரோம்? துறவிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த அதிகாரம் என்னதுன்னா நீத்தார் பெருமை. முதல் திருக்குறளில் நீத்தார் பெருமை, இரண்டாவது திருக்குறளில் துறந்தார் பெருமை, மூன்றாவது திருக்குறளில் பூண்டார் பெருமை. அவர்களுடைய துறவிகளுடைய பெருமைகளை பற்றி தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அதே மாதிரியும் இந்த திருக்குறளில் துறவிகளுடைய பொறி பெருமையை தான் சொல்கிறாங்க. இப்படி ஐம்பொறிகளையும் அடக்கி கா காப்பவன் யார்? துறவி. நம்மளால் ஐம்பொறிகளை காக்க முடியுமா? எப்படின்னா, ஐம்பொறிகள் இருக்குது. இப்போ நம்ம ரோட்டு வழியாக நடந்து போகிறோம், சரியா? பார்க்குற பொருள்னால் நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், பார்க்குற பொருளை நம்ம வாங்கணும்னு நினைக்கிறோம். நம்மளால் கட்டுப்படுத்த முடியுமா? முடியாது. அதே மாதிரி அதே கடை பக்கத்தில் ஒரு உணவகம் இருக்குது. அந்த கடையில் நம்மளுக்கு நல்ல வாசனை வருது. நம்மளோட மூக்கை கட்டுப்படுத்த முடியுமா? உடனே என்ன பண்ணுவோம்? கடைக்கு போயிடுவோம். கடைக்கு போனோடனே என்ன பண்ணுவோம்? சாப்பிட்ருவோம். வாயை கட்டுப்படுத்த முடியுதா? முடியாது. அப்போ நம்மளுடைய உணவுகள், அந்த வாசனைகள், பார்க்கக்கூடிய பொருட்கள், அடுத்து கேட்கக்கூடிய ஒலி ஓசை, எதையுமே நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் துறவிகளை துறவிகளால் மட்டும்தான் அந்த ஐம்பொறிகளையும் கட்டுப்படுத்த முடியும். வல்லமை பெற்றவங்க துறவிகள் தான். அப்போ ஓரைந்தும் காப்பான்னா ஐம்பொறிகளையும் காக்கக்கூடியவர் துறவி. வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து அப்படின்னா, வரன் அப்படின்னா வரன் என்றால் மேலான அப்படி அர்த்தம். மேலான அப்படின்னா சிறந்த அப்படின்னா சிறந்த. வைப்பு என்றால் நிலம். அப்ப மேலான நிலம், சிறந்த நிலம். ஓர் வித்து என்ன சொல்றாங்கன்னா, ஐம்பொறிகளும் காக்கக்கூடிய வல்லவன் யார்? துறவி தானே. அந்த துறவி வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. அப்ப மேலான நிலத்தில் ஓர் வித்து போன்றவன்றாங்க. வித்து என்றால் விதை, விதை போன்றவன் அப்படின்னு. விதையை போட்டால் நம்மளுக்கு முளைக்க தானே செய்யும். அப்போ இவருக்கு துறவிகளுக்கு வந்து இம்மை மறுமை, இம்மை இருக்கும், மறுமைன்றது அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏன்னா எனக்கு வந்து பிறவாமை தான் வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. சரியா? பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்போண்டில் இரவாமை மறவாமை வேண்டும் அப்படின்னு காரைக்கால் அம்மையார் சொல்லியிருக்காரு. நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். இப்போ பிறவாமை தான் வேண்டும் அப்படின்றாங்க. எதனால்? அப்போ பிறவாமை வீடு பேர் அடைகிறதா பிறவாமைன்னு சொல்லுவாங்க, முக்தி பெறுறது. முற்றும் துறந்த முனிவர்கள் எப்பயுமே அடுத்த பிறப்பு அவங்க வேண்ட மாட்டாங்க. அந்த பிறப்பிலேயே இறைவனடி சேரதான் அவங்க பார்ப்பாங்க. சரியா? நம்ம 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 மனிதர்களாகிய நமக்கு இம்மையும் இருக்கும் மறுமையும் இருக்கும். நம்ம அடுத்த பிறவியிலும் நம்ம பிறப்போம். ஆனால் துறவிகளுக்கு அதெல்லாம் கிடையாது, மறுமைன்றது கிடையாது. அப்படியே மறுமை இருந்தாலும் உன்னை மறவாமை வேண்டும் அப்படின்னு காரைக்கால் அம்மையார் சொல்கிறாரு. அப்போ இறைவனுடைய திருவடிகளை சரணாதிகாரம் அடைகிறாங்க அப்படின்னா அவங்க தன்னுடைய ஐம்பொறிகளையும் அடக்கி ஆள்பவராக நம் முற்றும் துறந்த முனிவர்கள் வந்து இருப்பாங்க. என்ன சொல்கிறாங்க? திண்மை என்னும் கருவியினால் ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்கி காக்க வல்லவன், மேலான வீட்டிற்கு விதை போன்றவன். அப்போ அந்த வீட்டு உலகில், வீட்டிற்கு அப்படின்னா நம்முடைய வீடு கிடையாது, மேலான நிலம். இவங்க வந்து இறைவனுடைய திருவடிகளை அடைய போகிறாங்கல்ல, அந்த வீடு பேர் அடைகிறது, அதைத்தான் அவங்க வீட்டு உலகம் சொல்கிறாங்க. அந்த வீட்டு உலகில் முளைத்த விதை போன்றவர் அப்படின்னு முனிவரை சொல்கிறாங்க. இந்த திருக்குறளில் ஒரு அணியை திருவள்ளுவர் பயன்படுத்துகிறார். என்ன அணினா ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவக அணினா ஒரு பொருளை உருவ உருவகப்படுத்தி மற்றொரு பொருளை உருவகப்படுத்தாமல் கூறுவது தான் ஏகதேச உருவக அணி. இதில் என்னதை அவர் உருவகப்படுத்தியிருக்காரு, எதை உருவகப்படுத்தலை? இப்போ உரன் என்னும் தோட்டி, தோட்டினா எப்படி இருக்கும்? வலிமை நிறைந்ததாக இருக்கும். சரியா? தோட்டினா கருவி தானே. அப்போ உரனுக்கு தோட்டியை உருவகப்படுத்தி சொல்லியிருக்காரு. அடுத்து ஓரைந்தும் காப்பான். எதை காப்பான்? ஓரைந்தும்னா ஐம்பொறிகளையும் காப்பான். ஐம்பொறிகளை எதற்காக, எதை வச்சு, எதை எதற்கு ஒரு உருவகப்படுத்தி சொல்லியிருக்காங்கன்னா யானைகளை உருவகப்படுத்தி சொல்லியிருக்காரு. அப்போ தோட்டின்றது வந்து நம்மளுக்கு எதுக்கு பயன்படும்? யானைகளை கட்டுப்படுத்த தான் பயன்படும். எதற்கு தேவையில்லாமல் தோட்டியை மட்டும் சொல்லிட்டு யானையை சொல்லலை. அதான் ஏகதேச ஒரு பொருளை உருவகப்படுத்தி மற்றொரு பொருளை உருவகப்படுத்தாமல் வருவது தான் ஏகதேச உருவக அணி. அப்போ யானைகளை உருவகப்படுத்தாமல் அவர் வந்து திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்கார். ஆனால் நம்மளுக்கு திருக்குறள் படிக்கும் போதே நம்மளுக்கு புரியுது, உரனும் தோட்டி, தோட்டின்றது அங்குசம்னு நம்மளுக்கு தெரியும். இந்த அங்குசம் வந்து எதற்கு பயன்படுத்துவாங்க? யானைகளுக்கு கட்டுப்படுத்த தான் அவங்க பயன்படுத்துவாங்க அப்படின்னு திருக்குறளை நம்ம படித்த உடனே தெரிஞ்சுக்கிறோம். காப்பான் வரணனும் வைப்பிற்கோர் வித்து, யானைகளை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த அங்குசம் அதை தான் உருவ உருவகப்படுத்தாமல் அவர் திருவள்ளுவர் வந்து விட்டுருக்காரு. இப்போ இந்த திருக்குறள் வழியாக நாங்கள் என்ன நம்ம என்ன தெரிஞ்சுருக்கோம்னா, உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து. உரன் என்னும் தோட்டியான் அப்படின்னா அந்த உரன் வலிமை நிறைந்த கருவியினால் ஐம்பொறிகளாகிய ஓரைந்தும் காப்பான், ஐம்பொறிகளாகிய யானைகளை கட்டுப்படுத்த அடக்கி காக்க வல்லவன், மேலான வீட்டிற்கு விதை போன்றவன் அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த திருக்குறளோட பொருளையும் திருக்குறளையும் நாம் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.